Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி எனக்கு மத்தியானம் வடித்த சாதத்தில் ரெண்டு கப் அளவுக்கு சாதம் மீந்திருந்தது. அந்த சாதத்தில் நம்ம புளி கரைச்சி ஊற்றி புளி சாதம் மாதிரி கிண்டிக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ரெண்டு கப்புக்கு உண்டான ரைஸுக்கு புளி எடுத்து நான் கொஞ்சம் ஊற வச்சுக்கிட்டேன். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். புளி கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவையான கல்லுப்பும் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கிறேன். இது ஊறந்தும் நம்ம அந்த சாதத்தில் கலந்துக்கலாம். திக்காக தண்ணி கரைச்சி எடுத்துக்கணும், புளி தண்ணி அதை கலந்துக்கலாம். திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எனக்கு கொஞ்சம் பத்தலை, ஒரு ஸ்பூன் கிட்ட நான் தண்ணி ஊற்றி திருப்பியும் கரைச்சி சாதத்தில் சேர்த்துக்கிறேன். இது ஒரு நைட் ஃபுல்லாக ஊறணும் புளி தண்ணி சாதத்து கூட. மறுநாள் காலையில் நம்ம எடுத்து தாளிச்சிக்கலாம் சாதத்தை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளி ஊற்றி வச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம மறுநாள் காலையில் இப்போ தாளிச்சிக்க போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது. இப்போ இந்த சாதத்தை நல்லா தாளிச்சிக்கலாம். நம்ம நல்லா புளி உப்புலாம் நல்லா ஊறி இருக்குது சாதத்தில். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு வாணலியில் ரெண்டு ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு அது கூட கால் ஸ்பூன் கடுகு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது கூட ஒரு அஞ்சாறு வரமிளகாய், மூணு வரமிளகாய் கிள்ளியும் மூணு வரமிளகாய் ஃபுல்லாகவும் சேர்த்துக்கிட்டேன். அது கூட கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்து அது பொரிஞ்சதும் அது கூட ஒரு பச்சை மிளகாய், இது பொரிஞ்சதும் நம்ம கிண்டின சாதத்தை சேர்த்துக்க போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அந்த சாதம். நல்லா புளியெலாம் ஊறி நல்லாயிருக்கும், புளி சாதம் டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ சாதத்தை சேர்த்து நம்ம கிண்டிக்கலாம். நல்லா சாதத்தில் சூடு ஏறுற அளவுக்கு நல்லா கிண்டிக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலரிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ புளி சாதம் ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி வந்திருக்குன்ட்டு நம்ம கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசி மணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.